Salem Budget Plots நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம். இது யார் யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திருப்பதி ஜெயராம் காலேஜ் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, அம்மாப்பேட்டை, பொன்னம்மாப்பேட்டை, வாய்க்காப்பற்றை, அல்லிக்குட்டை, வலசையூர், அயோத்தியப்பட்டினம், ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது மட்டும் இந்த வீடு செட் ஆகுங்க. மற்றபடி இந்த ஜங்ஷன், வின்சென்ட்டு, அஸ்தம்பட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகாது. அஸ்தம்பட்டியில் இருக்கிறவங்க ஒரு சிலர் வாடகை வர மாதிரி புது வீடாக கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகும். வீடியோவை பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் பார்க்கலாம். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு சதுரடி லேண்ட் ஏரியா, தெற்கு திசை, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு டாய்லெட் மட்டும் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க, ப்ளஸ்ஸு படி ரூம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற கண்டிஷனில் தான் வீடு இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர்லேயே இருக்கும். ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதவங்க ஒரு நானூறு சதுரடி இருந்தால் போதுங்க, எங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு கேட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிற கஸ்டமர்ஸ் இருந்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாகவே இருக்குது. பொன்னம்மாப்பேட்டை கேட்டுக்கு ரொம்ப பக்கம், ஜெயராம் காலேஜும் பக்கங்க. நியூ இண்டியா டிஸ்கவரி ஸ்கூலுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் பக்கம். நாங்கள் பொன்னம்மாப்பேட்டை அம்மாப்பேட்டையில் இருந்து பழக்கமாயிடுச்சுங்க. இங்கேருந்து வேறு எங்கேயும் வேணாம், இங்கேயே ஏதாவது சின்ன ஸ்கொயர் ஃபீட்டில், அதான் நானூறு முந்நூறு சதுரடியில் வீடு இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவங்க மட்டும் இந்த வீட்டை வந்து பாருங்கள். மற்றவங்க பெருசாக எதிர்பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கும் வீடெல்லாம் இருக்குங்க. அது தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா ப்ராப்பர்ட்டியுமே நம்ம பார்த்துட்ருக்கோங்க. நம்மக்கிட்ட எல்லா ப்ராப்பர்ட்டியுமே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், ரெண்டல் இன்கம் வர மாதிரியான property, luxury type, middle class ஃபேமிலிக்கு செட் ஆகிற மாதிரி இந்த ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் பட்ஜெட்டில் கார் பார்க்கிங் இல்லாமல், இல்லை கார் பார்க்கிங்கோடயே வேணும் அப்படின்னாலும் ஒரு எழுபது எண்பது சிட்டி அவுட்டரில் வெறும் நாற்பது லட்சத்துக்குலாம் கார் பார்க்கிங்கோட வீடு இருக்குங்க. ஸோ உங்களுடைய பட்ஜெட் என்னவாக இருந்தாலும் சரி, கால் பண்ணியோ இல்லை WhatsApp மூலமோ உங்கள் பட்ஜெட்டு எந்த ஏரியாவில் வேணுங்கிறத தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா, கரண்ட்டாக இருந்தது அப்படின்னா கூட்டிகிட்டு போய் காட்டுவோங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா ஒரு சில நாட்களில் வரும், கண்டிப்பாக வராமல் இருக்காது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வீடு கண்டிப்பாக சேலுக்கு வந்து வருங்க. வந்ததும் நாங்கள் WhatsAppலேயும் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், யூடியூப்லேயும் ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள், அந்த வீட்டை நேரில் பார்க்கலாம். ஸோ உங்கள் பட்ஜெட்டில் நல்ல வீடு கிடைக்கும். Thank you.